அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் முந்நூற்றி ஐம்பத்தி மூணாவது நாளை நெருங்கி இருக்கிறது. அதனுடைய அப்டேட்ஸ் வைகறை விஷனில் இடம்பெறுகிறது. அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இந்த சேனலும் அதற்காக விட்டுவிடலாம் என்றில்லை, இதிலும் நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் கொடுங்கள். இந்த முந்நூற்றி ஐம்பத்தி மூணாவது நாளில் முந்நூற்றி ஐம்பதாவது நாளிலிருந்து ஹமாஸ் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. அது நாம் தலைப்பிட்டபடி கனிமத்தின் காலம். இஸ்ரேலில் விட்டு சென்றவற்றையெல்லாம் பொறுக்கி கொண்டு இருக்கிறது. கொஞ்சம் படைகளை வச்சிருக்கான். கொலை வான்வழி தாக்குதலும் நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போ ஹிஸ்புல்லாவோடு நேரடியாக மோதல். அதை சரியாக சில இராணுவ நோக்கர்கள் சொல்றாங்க, எந்த முட்டாளும் உலகத்தில் இதை செய்ய மாட்டான். அதாவது முதல்ல நீ காசாவுக்குள்ளால போனதும் அங்கே முந்நூற்றி ஐம்பத்தி ஐம்பது நாள் மூச்சு விடாமல் சண்டை போட்டதும் அங்கே ஒரு நாற்பத்தி ஒன்றாயிரம் ரூபாய் அப்பாவிகளை கொலை செய்ய முடிஞ்சது. ஒரு லட்சத்துக்கு உட்பட்ட மக்களை காயப்படுத்த முடிஞ்சது. போன வேலை எதுவும் நடக்கலை. நீ எந்த போராளிகள் குழுக்களை அழித்து விடுவோம் என்று சொன்னாயோ அங்கே ஒன்றும் நடக்கலை. டனல் சிஸ்டத்தில் ஒன்றும் நடக்கலை. சரி, இதையெல்லாம் விட்டு போட்டு ஹாஸ்டேஜஸை கொண்டு வர்றது ஒரு கையெழுத்து போட்டிருந்தா வந்திருப்பாங்க. ஹாஸ்டேஜஸை விட்டு போட்டு ஹாஸ்டேஜஸை நீ மீட்கலை. இது மேஜராக உன்னுடைய அறிவிக்கப்பட்ட இலக்குகளில் உள்ள தோல்வி. அடுத்தது, நீ புதுசாக மூணு இலக்கை ஹாசால காசால சொன்ன. அதாவது நெட்சாரிமை கையில் வச்சுக்குவேன், ரஃபா கிராசிங்கை கையில் வச்சுக்குவேன், ஃபிலாடெல்ஃபியாவில் ஒரு க சிசிடிவி கேமராவது வைக்கிறதுக்கு இல்லைன்னா நான் வெளியில் வரமாட்டேன். இதையெல்லாம் வச்சு காசாவை கண்ட்ரோல் பண்ணணும். என்னாச்சு? இப்போ ஹிஸ்புல்லா அடிக்க அடியில இருந்து உன்னுடைய இராணுவ தளங்களையும் முக்கிய நகரங்களையும் பாதுகாக்க முடியவில்லை. இஸ்ரேலில் எந்த குடிமகனாவது நான் பாதுகாப்பாக இருக்கிறேன் என்று சொல்லுவதை நாம் கேட்க முடியவில்லை. நேற்று நிறைய ஊடகங்கள் அவர்களை நேரே சந்தித்து பல இடங்களில் நீங்கள் எவ்வளோ பேர் இருந்தீங்களே, குறிப்பாக ஹைஃபாவில் நாற்பத்தையாயிரம் பேர் இருக்கிறீங்களே, ஹிஸ்புல்லா மிசில் வந்து உங்களை எல்லாம் தாக்கலையான்னு கேட்டால் சொல்கிறான், அவங்க வந்து இராணுவ தளங்களை தான் தாக்குகிறார்கள், எங்களை தாக்குவதில்லைன்னு. ஆனால் அந்த சைரன் சத்தமும் இந்த தாக்குதலும் எங்களுக்கு மனநிலையை பெரிய அளவில் பாதிக்கிறது. இப்போ வருவான் எல்லா மனநிலை மருத்துவமனைக்கு. அப்போ நீ வந்து சில பாயிண்ட் ஸ்கோரிங்கை தான் இது வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கேங்கிறது இராணுவ நோக்கர்களுடைய கருத்து. அதாவது நீ வந்து ஒவ்வொரு இதுலையும் யஹ்யா சின்வரை கொலை செய்தோன்னா ஒரு பெரிய ஆ நீ பெருசாக சாதிச்சுட்டான். என்ன நடந்து? ஆயிரம் யஹ்யா சின்வரை யஹ்யா சின்வரை கொலை மன்னிக்க வேண்டும், இஸ்மாயில் ஹனையாவை கொலை செய்தவுடன் நீ ஏதோ சாதித்து விட்டதாக நீ சொன்னாய். ஆயிரம் இஸ்மாயில் ஹனையா அவர்களிடத்தில் இருக்கிறார்கள். இப்போ யஹ்யா சின்வரை ஏதாவது குறி வச்சா அதில் ஒரு பாயிண்ட் கிடைக்கும்னு பார்க்குற, அது கிடைக்கல உனக்கு இது வரைக்கும். அவரை அல்லாஹ் காப்பாற்றிக்கிட்டு இருக்கான். அப்போ இதுல எல்லாம் நீ வந்து சில திடுக்கிடும் செய்திகளை தந்து மக்களுடைய கவனத்தை திருப்புகிறாயே தவிர மக்களை கவனிக்கவில்லை. இதை இஸ்ரேலில் உள்ள எல்லா இராணுவ நோக்கர்களும் சொல்றாங்க. அவன் பதவியில் இருக்கிறதுக்கு என்னமெல்லாம் வேணுமோ அதை செய்கிறானே தவிர இஸ்ரேலை பாதுகாக்க இல்லை. அடுத்தது இப்போ நீ ஹிஸ்புல்லாவோடு வரும்போது என்ன செய்த, பேஜரில் இதை வச்சு அதை வச்சு அதனோட நெட் எஃபெக்ட் ஒரு முப்பத்தேழு பேர் அப்பாவிகள் இறந்தாங்க, அவ்வளோதான். காயம்பட்டவன் எல்லாமே இப்போ வீட்டுக்கு வந்துட்டான். அன்னைக்கு மூவாயிரத்தி இரநூறு பேர் காயம்பட்டார்கள். இது என்னவோ ஒரு பெரிய நுண்மா நுழைபுலம் போல பேசினேன், இப்போ அது ஒன்றும் இல்லை. அதான் இராணுவ நோக்கர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, பைத்தியக்கார பயல, நீ எங்கே போனால் ஜெயிக்க முடியாது, அங்கே போய் இந்த வேலையை செய்யா. சரி, இஸ்ரேலுக்கு சாதகமாக பேசக்கூடியவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சரி அதை நடத்தி முடித்த உடனே நீ தாக்குதலை தொடங்கி இருக்கலாம். ஆனால் என்னாச்சுன்னா அவங்க தாக்கி உன்னுடைய முக்கியமான தளங்களை எல்லாம் இப்பொழுது அழித்து விட்டார்கள். உன்னால் முடிஞ்சது கொஞ்சம் அப்பாவிகளை கொலை செய்வதும், அதன் மூலம் உலக அரங்கில் இன்னைக்கு உலக மக்கள்லாம் ரோட்டில் நின்று போராடுறான், லெபனான் மீது உள்ள கூட்டுப்படுகொலைகளை நிறுத்து அப்படின்னு சொல்லி போராடுறான். அப்போ உனக்கு உதவிக்கு இப்போ அமெரிக்கா கெஞ்சி ஏதோ படைகளை அனுப்பிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. அப்போ எந்த விதத்திலும் ஒரு முக்கியமான நகர்வை நீ எடுத்து வைக்கவில்லை இஸ்ரேலை காப்பாற்றுவதற்கு. அப்போ எல்லோரும் சொல்வது போல இப்போ எந்த அளவுக்கு ஆகிப்போச்சு தெரியுமா, ஹசன் நஸ்ருல்லாட்ட யஹ்யா சின்வர்ட்ட ஒரு கையெழுத்து போட சொல்லுங்க, கையெழுத்து போட்டு ஹாஸ்டேஜஸ் விடக்கூடிய அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட சொல்லுங்களேன், ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு ஹசன் நஸ்ருல்லாவை யோகாலன்ட்டு நேற்று கேட்டிருக்கான். அதனால இந்த சண்டை முடிஞ்சு போயிடலான்னு. ஏன் சண்டை முடியணும்? அவர் முடிக்கிறவரும் இல்லை, அவர் நீயா போய் காலில் விழுந்து கையெழுத்து போடணும். அதை தான் கேட்டான்ல அந்த ஹாஸ்டேஜஸோட உறவினர்கள், யஹ்யா சின்வர் கேட்டதெல்லாம் கொடுத்துட்டு வெளியில வந்தியடா, ஒரு கையெழுத்தை மட்டும் போட்டுக்கிட்டு நீ முற்றாக தோத்து ஓடாம முற்றாக காசாவிலிருந்து கண்ணியமாக வெளியே வந்திருந்தால் எங்களுக்கு ஹாஸ்டேஜஸும் கிடைச்சிருப்பாங்க, இந்த யுத்தமும் ஒரு முடிவுக்கு வந்துடும். இப்பொழுது நீ அதிகமான இழப்புகளை தான் ஏற்படுத்துகிறாய். நீ சில அப்பாவி மக்களை கொண்டு குவிப்பதன் மூலம், அதை பெரிய மேஜர் நியூஸ் ஆக்குறதன் மூலம், பெரிய செய்திகள் ஆக்குவதன் மூலம் ஹிஸ்புல்லாவோ லெபனான் மக்களோ அல்லது இந்த ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸோ எந்த பாதிப்புகளுக்கும் உள்ளாவதில்லை என்பதை தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். யுத்தம் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.